Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ஒரு செமி ட்ரையாக ஒரு பெப்பர் ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் ஹோட்டல்ஸ்லாம் போய் நம்ம பெப்பர் ஃப்ரை ஆர்டர் பண்ணோன்னா அப்படியே கொண்டு வருவாங்க பாருங்கள். அப்படியே பார்க்கவே டார்க்காக பெப்பர் நல்லா தூக்கலாக போட்டு நல்லா கார சாரமாக பார்க்கவே அப்படியே டெம்டாகவும் சாப்பிட்றதுக்கு. அதோட இந்த பெப்பர் ஃப்ரை வந்து இட்லி, தோசை, பராத்தா, ஒயிட் ரைஸ் அப்படின்னு எது கூட வேணாலும் பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். இது இதை வந்து ட்ரையாகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் செமி ட்ரையாக கொஞ்சம் தோசைக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க நம்ம அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, அப்புறம் ரெண்டே ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை, நாலு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரே ஒரு பிரியாணியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது பெப்பர் ஃப்ரைன்றனால பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் அதையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஹோட்டல்ஸ்னுடைய சீக்ரெட் என்னென்னா அவங்க வந்து இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரைலாம் இந்த மாதிரி இரும்பு கடாயில் பண்ணுறது தாங்க. இரும்பு கடாயில் பண்ணிங்கனாலே டேஸ்ட்டு ப்ளஸ் ஃப்ளேவர் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, இது இப்போ நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதோட ஒரு மூணே மூணு வரமிளகாவும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் ரேண்டமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் ட்ரையாக பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆனியனை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸை மட்டும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைன் பவுடராக நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை நீங்கள் சேர்த்தி பாருங்கள், டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். பட் இன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் அவைலபிள் இல்லைன்றதுனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் அதே கடாயில் ஒரு நூறு மில்லி அளவுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா ஆயில் எதுனாலும் ஓகே, அதை ஆட் பண்ணிவிட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஆனியன் நிறையா போடுற வரைக்கும் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா பொடியாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அதோடு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துடலாம். அதே மாதிரி ஆனியன் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா அது ஸ்வீட்னஸ் கொடுக்காம இருக்கிறதுக்காக இப்போவே என்ன பண்ணணும்னா ரெட் சில்லி பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஆனியனில் இருக்க ஸ்வீட்னஸ் வந்து நம்மளோட ரெசிபியை கெடுக்காமல் இருக்கும். நிறையா சேர்க்குறதுனால நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஆனால் என்ன ஒரு சில நேரம் அது ஒரு லைட்டான ஒரு ஸ்வீட்னஸை கொடுத்துரும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். அப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள், சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். நம்ம போட்ட அந்த ஆனியனோட அளவே சுருங்கிரும். அந்த ஸ்டேஜில் இங்கே நான் ஒரு ஒரு கிலோ சிக்கன் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. கொஞ்ச நேரம் இதுலேயே அந்த சிக்கன் வேகட்டும். அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த பேஸ்ட்டையும் இதுலேயே சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். அதுவும் இல்லாமல் நம்ம இரும்பு கடாயில் செய்கிறப்ப உடம்புக்கும் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். இதில் சிக்கனை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி செஞ்சாலுமே அது அவுட்புட் வந்து பயங்கரமாக தாங்க இருக்கும். நம்ம சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செஞ்சாலும் சரி, இல்லை ரொம்ப ஹெவியாக செஞ்சாலும் சரி, எப்படி செஞ்சாலுமே அது அவுட்புட் வந்து சூப்பராக வந்துடும். அதுதாங்க இந்த சிக்கனில் ஒரு பெரிய விஷயமே. ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி. நம்ம ஆல்ரெடி அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லேயே போட்டிருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சிக்கன் ரொம்ப வெந்துடும். அந்த தண்ணியெலாம் சுண்டுறதுக்குள்ளே சிக்கன் ரொம்ப வெந்துட்டு அப்புறம் அது கொஞ்சம் குழகுழன்னு போயிடும். ஸோ அதனால் தண்ணி பார்த்து அளவாக கொஞ்சமாக ஊற்றுங்க. அடியில் அப்பப்போ கிளறி மட்டும் விடுங்க. Because அது வந்து அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிச்சின்னா அப்புறம் அந்த ஸ்மெல்லும் நம்ம ரெசிபியை கெடுத்துடும். ஸோ அடிக்கடி கிளறி மட்டும் விடுங்க. ஏன்னா தண்ணியும் நம்ம கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். நம்ம ஊற்றின அந்த பேஸ்ட்லேயே தான் வந்து இந்த சிக்கன் வேகணும். அப்படியே நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா அந்த நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே பிரிஞ்சு அப்படியே மேலே வரும். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கிளறி விடுங்க. ஆயில் எல்லாமே பிரிஞ்சு பார்க்குறதுக்கே அப்படியே டெம்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் நிறைய கொத்தமல்லி தழை கைக்கு கிடச்சதை போட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட chicken pepper fry ready to serve. அவ்வளோதாங்க. இப்போது இதில் நம்ம எதில் சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதில் அப்படி நம்ம சுட சுட எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். அதுலேயும் இந்த கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்க கிரேவி அதுதாங்க அடி போலி.
வாவ், அந்த கிரேவி மட்டும் கிடைச்சா போதுங்க, எத்தனை தோசை வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்மளோட பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடாக தோசை நல்லா முருகலாக ரெண்டு தோசை சுட்டுட்டு வந்து வச்சு பக்கத்தில் நம்மளோட சிக்கன் ஃப்ரையை வச்சுட்டு தொட்டு சாப்பிட்டோன்னா அடடடடா, எத்தனை தோசை வேணாலும் சாப்பிட்லாம். இதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். பெப்பர் ஃப்ரை இல்லை சிக்கன் சுக்கா எப்படி வேணாலும் சொல்லலாம், நம்ம விருப்பம்தான் அதெல்லாம். அதுவும் பஞ்சு மாதிரி இட்லி கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, அதுக்கும் செம்மையாக இருக்கும் இல்லையா? ரசம் சாதம் அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் இது பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா இல்லையா சாஃப்டாக ஒரு பரோட்டா பரோட்டா வச்சுட்டு குருமா வச்சுட்டு நடுவில் இந்த சிக்கன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வா, சொல்ல வேறு வார்த்தையே இருக்காது, அப்படி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy and stay healthy. Stay tuned for upcoming videos and thanks for watching.